இப்போது சனி பகவான் அப்படின்னா வந்து யாரு அப்படின்றத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வந்து அச்சச்சோ ஏழரை சனி நடக்குதா, ஜென்ம சனி நடக்குதா, ஏழரை வருஷம் நம்ம வச்சு செய்ய போகுது அப்படின்லாம் சொல்லவே சொல்லாதீங்க. ஏன்னா அப்படிலாம் கிடையாது. நம்ம அது ஒரு பேச்சு வாக்கில் அந்த விளக்குல வந்து அவரை வச்சு அப்படின்னாலே பயந்து ஓடுற அளவுக்கெல்லாம் இல்லை. ஏன்னா வந்து சனி பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா டிசிப்ளின்டாக இருக்கிறது, ஒரு கொடுத்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுறது. இவர் வந்து ஒரு டாஸ்க் மாஸ்டர்னு வந்து சொல்லலாம். கொடுத்த விஷயத்த வேலை செஞ்சு முடிக்கிறதெல்லாம் தான் வந்து சனி பகவானோடது. சனி பகவான் வந்து வேண்ட தெய்வமே வந்து பைரவரும் காளியும். இவங்க ரெண்டு பேருமே வந்து ஜஸ்டிஸ், அதாவது ஏதாவது ஒரு தப்பு நடந்துச்சுன்னா அந்த இடத்துல நியாயத்தை தான் சொல்லுவாங்க. யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க அப்படிலாம் இல்லை, தப்பு நடந்துச்சுன்னா நியாயம் நியாயம்தான் அப்படின்ற மாதிரி பனிஷ்மெண்ட் பனிஷ்மெண்ட் தான், அந்த மாதிரி தான் நடக்கும். ஸோ அப்போ வந்து நம்ம இதெல்லாம் டிசிப்ளின்டா இல்லை, நம்ம கொடுத்த வேலையை செய்யலை அப்படின்னா ஏழரை சனி நடக்கிறப்போ அது கூட சேர்ந்து நீங்களும் செய்யலை, அவரு வந்து அவரோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாரு, ரெண்டும் சேர்ந்து நம்மளை வச்சு செஞ்சிரும். அதனால உங்களுக்கு ஏழரை சனியோ ஜென்ம சனியோ எதுவா இருந்தாலும் சரி, நீங்க உங்களோட வேலை வந்து கரெக்டா செஞ்சிடணும் அப்படின்னு டெய்லியும் வந்து ரொம்ப பிளான்டா இருந்துக்கோங்க. அதுக்கு மேல ஒரு ரெண்டு ரெமெடியும் சொல்றேன். இந்த ரெமெடியும் உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டா யூஸ் பண்ணும். உங்களோட வீட்டில் உங்க டாய்லெட்டை வந்து யாருக்கு இந்த சனி பகவானோட எனர்ஜி டைம் போயிட்டு இருக்கோ அவங்களே அவங்களோட டாய்லெட்டை க்ளீன் பண்றதுக்கு ஒரு டெய்லியும் பண்ணுங்க. இப்போ வந்து சிலர் வீட்டில் வந்து வேலை செய்கிறவங்க இருக்கலாம், சிலர் வீட்டில் வந்து அவங்களே பண்ணலாம். எப்படி இருந்தாலும் சரி, பட் உங்களோட வீட்டு உங்களோட டாய்லெட்டை நீங்கள் க்ளீன் பண்ணணும் அப்படின்ற ஒரு இது வந்து கண்டினியூஸாக பண்ணுங்க. கண்டிப்பாக இதுவே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி உங்களோட சனி பகவான் இந்த மாதிரி செயல்ற சனி நடந்துட்டு இருக்குன்னா ஹனுமன் சாலிசா ரொம்ப பெட்டராக இருக்கும். ஹனுமன் சாலிசாவை ஒரே ஒரு தடவை படிச்சுட்டு எங்கே ஒன்றும் நடக்கலைன்னா சொல்லக்கூடாது. ஏன்னா வந்து இது ஒரு லாங் டைமுக்கு ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸாக உங்களோட லைஃப்பில் ஹனுமன் சாலிசாவை எப்பெல்லாம் முடியுதோ, இல்லை ஒவ்வொரு சனிக்கிழமை இல்லை ஒவ்வொரு டியூஸ்டே இந்த மாதிரி படிச்சுட்டு வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த 7.5 வருஷத்துக்கு உங்களுக்கு பெரிய பணத்தை கொடுத்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்து உங்களை அனுப்பி வைப்பார். அதனால ஏழரை சனிக்கு யாரும் பயப்பட வேணாம், நல்லதுதான் நடக்கும். Thank you.